பாடி பாடி நாங்க வாங்க மாட்டோம். மாப்பிள்ளை பையன் இல்லாத இது வரைக்கும் நான் சதீஸ்வர் இல்லாத வந்து என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லாத பிள்ளையோட போனு எங்களுக்கு முழு ரெக்கார்டு இருக்குது. அது பேசுனது, அவங்க பேசுனது, வரதட்சணை கொடுமைன்னு இவ்வளவு வந்தான் இல்லைங்க. அது அத்தனையும் அனுபவிச்சு இன்னைக்கு புள்ள நம்ம கிட்ட எங்க இல்ல.
திருப்பூர் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் பகுதியைச் சேர்ந்த சுகந்தியின் மகள் பிரீத்தி ஈரோடு வீரப்பன் சத்திரத்தைச் சேர்ந்த சதீஸ்வரிடம் கடந்த ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி திருமணமாகினர். திருமணத்தில் 120 பவுன் நகை, 25 லட்சம் ரொக்கம் மற்றும் 38 லட்சம் மதிப்புள்ள இன்னோவா கார் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டன. பின்னர் பெண்ணின் பூர்வீக சொத்தை விற்று கிடைக்க இருந்த 50 லட்சம் ரூபாய் பணத்தை விரும்பி அதற்காக கொடுமை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து 10 மாதங்களுக்குள் கணவரின் வீட்டிலிருந்து பிரிந்து தனது தாய் வீட்டிற்கு வந்திருந்தார். கடந்த ஒரு மாதமாக மன உளைச்சலுடன் இருந்த பிரீத்தி நேற்று மாலை தாயார் வெளியே சென்ற போது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
அண்ணா, என் பேர் தியாகராஜுங்க. நான் வந்து பொண்ணுக்கு வந்து தாய் மாமன் பொண்ணு தான் என்ன பிரீத்திங்க. சதீஸ்வரன்னு சொல்லி ஈரோடு வீரப்பஞ்சத்திரத்தில் கல்யாணம் முடிச்சதுங்க. சித்தோடு கொங்கு மகாலில் செப்டம்பர் 15ஆம் தேதி கல்யாணம் முடிஞ்சதுங்க. 9 மாதம் ஆச்சு. நல்லா வாழ்க்கை நடத்துவாங்க அப்படிங்கிறத நாங்கள் நினச்சி தான் அந்த பிள்ளை கொடுத்தோம். ஆனால் அந்த மாதிரி இல்லை. காசு பணம் சொத்து அதான் வந்து கல்யாணம் மூச்ச உடனேயே அந்த அவ பேரில் இருக்கிற 20 லட்ச ரூபா ப்ளஸ் வந்து அக்கௌண்ட்டில் இருக்கிற இது எல்லாமே வந்து அவங்க பேருக்கு எடுத்து மாற்றி எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாங்க. அது போக இப்போ ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஷேர் விற்றுது. அவ அந்த பொண்ணு பேரில் இருக்கிற ஷேர் விற்றுது. அந்த 50 லட்ச ரூபாய்க்கு பணம் வேணும் அப்படிங்கிற டார்கெட் பண்ணி அது கார் லோனை முடிச்சு கொடுத்தா காரு விற்று நான் பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு எல்லாமே மணி மோட்டிவ்ல மட்டுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்துட்டு இருந்து இந்த பிள்ளைய ஒரே டார்ச்சர், காசு பணம் எல்லாமே ஒரே டார்ச்சரு. அவன் தாங்காத வந்து இன்னைக்கு வந்து ஒரு மாதம் ஆகி சொத்தை விற்று பணம் கொடுத்தா தான் நீ என் கூட வாழ்வே அப்படிங்கிற கண்டிஷனுக்கு பண்ணி எல்லாம் ஒரே டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு வந்து புள்ள தவறிடுச்சு. இது சூசைடு பண்ணி இறந்துருச்சு. இதுக்கு வந்து நல்ல நீங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து
ஒரு மாசமா அந்த பிள்ளைங்க தான் இருக்குது.
எங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு நீதி வழங்கி கொடுக்கணும். வந்து இது வரைக்கும் நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு இறந்தது. இது வரைக்கும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆச்சு. 24 மணி நேரத்துல எந்த தொடர்புமே இல்லாத இருக்கிறாங்க. அவங்க ஈரோட்டில் இருக்கிறாங்கிறாங்க, Coimbatore ல இருக்கிறாங்கிறாங்க, மெட்ராஸ்ல இருக்கிறாங்கிறாங்க. இது வரைக்கும் யாரையுமே கைது செய்யல. பிள்ளையோட அவங்க சார்பா யாருமே வர கிடையாது, குடி கிடையாது. எங்களுக்கு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி என்ன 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 தீர்வு, இதுல என்ன, இது என்ன நடந்தது, உண்மை தன்மையை விளக்கி என்ன பிரச்சனை அப்படிங்கறத அவங்களே விசாரிச்சு சொல்லணுங்க. மாப்பிள்ளை பையன் நேர்ல வரணுங்க. கல்யாணம் மூச்சு 9 மாசம் குடும்பம் நடத்தி இருக்கிறேன். இப்போ சம்சாரம் செத்து இருக்குது. அவன் வந்திருக்கணுமா இல்லைங்க? பையன் வந்திருக்கணுமா இல்லைங்களா? ஏன் பையன் வரல? அவன் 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 மேல தப்பு இருக்குங்காட்டி வரல. பாடி நாங்க வாங்க மாட்டோம். மாப்பிள்ளை பையன் இல்லாத, அந்த பையன் இல்லாத இது வரைக்கும் நான் சதீஸ்வர் இல்லாத வந்து என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லாத இது வரமாட்டோம். இது பிள்ளையோட போனு எங்களுக்கு முழு ரெக்கார்டு இருக்குது. அது பேசுனது, அவங்க பேசுனது, வரதட்சணை கொடுமைன்னு இவ்வளவு வந்தான் இல்லைங்க. அது அத்தனையும் அனுபவிச்சு இன்னைக்கு புள்ள நம்ம கிட்ட எங்க இல்ல. இதுக்கெல்லாம் வந்து பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு நியாயத்தை வழங்கி கொடுக்கணும். உங்களை வந்து கடவுளா நினைக்கிறேன். நீங்க தான் வந்து எங்களுக்கு நியாயம் வழங்கி கொடுக்கணும். ரொம்ப நன்றி.